சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி TASMAC அலுவலகத்தில் நடந்த சோதனையில இடி திமுகவின் முதன்மை குடும்பமான ஸ்டாலின் குடும்பத்தை நெருங்க போகுது, அதுல Uthayanithi Stalin சிக்க போறாரு அப்படின்னு ஒரு காணொலி பார்த்தோம். இப்படி உதயநிதி ஸ்டாலினோட நண்பர்களான ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் மற்றும் விக்ரம் ஜூஜுவை இடி நெருங்கிட்டாங்க, அடுத்தது உதயநிதி தான் அப்படின்னு நாம எல்லாரும் பார்த்தோம். இப்படி தன்னோட மகனை இடி நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்து போய் அவசர அவசரமா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இடியோட விசாரணைக்கு இடைக்கால தடை வாங்கியிருக்கு திராவிட மாடல் அரசு. அதாவது இடி TASMAC அலுவலகத்தில் வந்து சோதனை பண்ணது சட்டவிரோதமானது, அது மாநில சுயாட்சிக்கு எதிரானது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லி ஒரு வழியா இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு மாதத்துக்கு உச்சநீதிமன்றம் கோடைக்கால விடுமுறையில போயிடும். அதனால ஜூலை மாதம் முதல் வாரம் தான் உச்சநீதிமன்றம் மீண்டும் வழக்குகளை விசாரிக்கும். இதனால இந்த ஒரு மாதத்துக்கு இடியால TASMAC வழக்கை விசாரிக்க முடியாது. ஆனா இந்த ஒரு மாதம் முடிஞ்ச உடனே ஜூலை மாதம் முதல் வாரத்துல தங்கள்கிட்ட இருக்க வலுவான ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சு வழக்கை மேலும் விசாரிக்க அனுமதி வாங்கிடுவாங்க. ஆனா இப்படி இடைக்கால தடை கிடைச்சதுக்கு என்னமோ இந்த வழக்குல வெற்றி பெற்ற மாதிரி மாறு தட்டிக்கிறாங்க ஊபிக்கள். சரி விடுங்க, இன்னும் ஒரு மாதத்துக்கு அவங்க சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும். ஆனா ஸ்டாலினுக்கும் அவரோட மகனான உதயநிதி ஸ்டாலினுக்கும் நிச்சயமா இடி தங்களை சும்மா விடாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதனால தான் திமுக ஆட்சி பொறுப்பில் ஏற்றதுல இருந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாத திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின் முதன் முறையா இந்த தடவை தன்னோட மகனை காப்பாத்திக்கிறதுக்காக டெல்லிக்கு போயிருக்காரு. இப்படி டெல்லிக்கு போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துகிட்டது மட்டும் இல்லாம மோடியை தனிமையில சந்திச்சு தன்னோட கோரிக்கைகளை வச்சிருக்காரு. மோடியை தனிமையில பார்த்து அவர் என்ன பேசியிருப்பார் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நிதி ஆயோக் கூட்டம் முடிஞ்ச பிறகு அங்க இருந்த எல்லாருமே புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. அதுல யோகி ஆதித்யே ஓரமா தள்ளிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு பக்கத்துல நிக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதுவும் முதல் வரிசையில் அவருக்கு இடம் கொடுத்திருக்காங்க. இப்படி நிதி ஆயோக் கூட்டத்துல தமிழ்நாடு அரசுக்கு நீங்க நிறைய நிதி ஒதுக்கணும் அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சு பேசியிருக்காரு. பொதுவா இந்த மாதிரி கோரிக்கைகளை அவர் கடிதத்தின் மூலமா தான் அனுப்புவாரு. இந்த முறை தான் முதன் முறையா நேர்ல போயிருக்காரு. இப்படி அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே எப்படியாவது மோடியை தனிமையில சந்திக்கணும் அப்படின்னு நேரம் கேட்டு தனிமையிலையும் போய் சந்திச்சிருக்காரு மு க ஸ்டாலின். இப்படி ஸ்டாலின் மட்டும் இல்ல, ஹிமாச்சல் பிரதேசத்தின் முதல்வரும் தெலுங்கானாவின் முதல்வரும் மோடியை தனியா சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்காங்க, ஸ்டாலின் எப்படி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பாருங்க. இப்படி சீட்டின் நுனிக்கே வந்து பவ்யமா உட்கார்ந்துருக்காரு மு க ஸ்டாலின். இவர் தான் எடப்பாடி பழனிசாமியை தவழ்ந்து போனவர், குனிந்து போனவர் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்தியாவிலேயே பாஜகவை நாங்க தான் முழுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னு மார்த்தட்டிட்டு இருப்பாங்க திமுகவினர். ஆனா ஒரு நாளும் இல்லாத திருநாளா இந்த வருடம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நேர்ல போயிருக்காரு மு க ஸ்டாலின். அதே நேரத்துல கேரளாவின் பினராயி விஜயன் இந்த கூட்டத்துல கலந்துக்காம புறக்கணிச்சிருக்காரு. இதுதான் உண்மையான பாஜக எதிர்ப்பு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, பாஜக கூட்டணியில இருக்கிற நிதிஷ்குமாரும் இந்த கூட்டத்துக்கு போகல. அதே போல புதுச்சேரி முதல்வரும் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காரு. உண்மையிலேயே இவங்க மூணு பேரையும் நாம பாராட்டணும். உண்மையான மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புனா என்ன அப்படின்னு பினராயி விஜயன் கிட்ட இருந்து மு க ஸ்டாலின் கத்துக்கணும்.
இப்படி மோடியை தனிமையில சந்திச்சதுக்கு பிறகு இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கும் பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கது அப்படின்னு மோடிக்கு பாராட்டு பத்திரம் வாசிச்சிருக்காரு திராவிட மாடல் முதல்வரான முத்துவேல் Karunanithi ஸ்டாலின். இப்படி மோடிக்கு நற்சான்றிதழ் கொடுக்கிற இவங்க தான் மற்றவங்களை பார்த்து பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப திமுக தான் பாஜகவின் ஏ டீமா மாறி இருக்கு. இப்படி தன்னோட மகனான உதயநிதி ஸ்டாலினை காப்பாத்துறதுக்காக தான் டெல்லிக்கு ஓடோடி போய் இந்த கூட்டத்தில் கலந்துகிட்டார் ஸ்டாலின் அப்படின்னு seeman, ஜெயக்குமார் உட்பட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் seeman, அமலாக்கத்துறை சோதனை வந்ததால் தான் மோடியை சந்திக்க செல்கிறார் முதல்வர். மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாத முதல்வர் இந்த ஆண்டு செல்வது ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
இப்போ இதில் வழங்கலை அப்படின்னு இருக்குல்ல, வழங்கலை, வழங்க மறுக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு பேரிடர் காலங்களில் அவசியப்பட்ட நிதி உதவி தேவைப்படுற காலங்க காலங்களில் கூட அவங்க உதவலைங்கிற கருத்தை தேர்தல் நேரத்தில் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். இப்போ பேசி என்ன எடுத்துகிட்டு போக வேண்டியது யாரு? திமுக. மூணு நிதிநிலை மூணு நி மூணு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்போ ஏன் போறாரு? மூணு ஆண்டுகளாக வர முடியாதுனார்ல, இப்போ ஏன் போறாரு? அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் இடி ED raid வந்தால் ஓடி போய் மோடியை பார்த்துடுறீங்க. என்ன என்ன சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்கள். பயம் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட பெருமன்னனின் பேரங்க, எங்கள் பரம்பரைக்கே பயம் கிடையாது.
கிட்டத்தட்ட இதே கேள்வியை தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் கேட்டிருக்காரு. அதாவது அமலாக்கத்துறை வலையில் முதல்வர் ஸ்டாலின் சிக்கியுள்ளார், அமலாக்கத்துறையிடமிருந்து தப்பவே டெல்லி சென்று ஸ்டாலின் தவம் இருக்கிறார். நான்கு ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காத ஸ்டாலின் இப்போது ஏன் டெல்லி சென்றார் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஆனா இப்படியெல்லாம் நம்ம கேட்டா அதுக்கு இந்த திராவிட ஹைனாக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஸ்டாலின் தமிழக முதல்வர், தமிழக முதல்வர் ரெப்ரசன்டேஷன் பண்ணி அவர் டெல்லிக்கு போய் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு கம்பு சுத்துவாங்க. ஆனா அவங்க கிட்ட திருப்பி நாம கடந்த மூணு வருடமாகவும் ஸ்டாலின் தமிழக முதல்வராக தான் இருந்தாரு, அப்ப மட்டும் ஏன் அவர் டெல்லிக்கு போகல அப்படின்னு கேட்டா வாயை மூட்டு போயிருவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில திராவிட சொம்புக்கள், இல்ல இல்ல திராவிட அண்டாக்கள் மிரட்டிய ஸ்டாலின் மிரண்டு போன மோடி அப்படின்னு பல்வேறு வீடியோக்களையும் வெளியிடுவாங்க பாருங்க. ஆனா ஸ்டாலின் மோடியை தனிமையில சந்திச்ச போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கற்பனையா ட்விட்டர் வலைதளத்துல பல பேர் பகிர்ந்துட்டு வர்றாங்க. அதை நீங்களே பாருங்க.
நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே?
தலைவர் எப்படி மிரட்டுறாரு பாரா.
மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வராதன்னா இப்ப வந்திருக்கன்னா என் பையன் உதய நிதிக்காக நிதிக்காக
தமிழ்நாடு நிதிக்காக ஒன்றுக்கன் ஃபோர்ஸ சொல்றாருப்பா.
வந்திருக்க என் தெய்வமே, என் கடவுளே.
தமிழ்நாட்டு உரிமையை மீட்டுட்டு இருக்காரா.
அதான் டெல்லி வந்துட்டல, என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடு தெய்வமே. இனி நீ எப்ப கூப்பிட்டாலும் வாலாட்டிக்கிட்டு டெல்லிக்கு ஓடி வந்துடுற என் தெய்வமே, எங்களை விட்டுடு தெய்வமே.
இப்படி ஒரு வழியா நிதி ஆயோக் கூட்டத்திலையும் கலந்துகிட்டு அதன் பிறகு மோடியும் தனிமையில சந்திச்சுட்டு வெளியே வந்த மு க ஸ்டாலின் ஒரு பேட்டி கொடுத்தாரு. பொதுவா பத்திரிகையாளர் சந்திப்புனா என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் தங்களோட கேள்விகளை கேட்பாங்க, அதற்கு அவர் பதில் சொல்லுவாரு. ஆனா மு க ஸ்டாலினோட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு ஸ்கிரிப்டட் அப்படின்னு அதை பார்த்தாலே தெரியும். ஏன் அப்படின்னா மு க ஸ்டாலின் தன்னோட கையில ஒரு பேப்பர் வச்சிருக்காரு. பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விகளுக்கு அந்த பேப்பரை பார்த்து பதில் சொல்றாரு. பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு அவருக்கு எப்படி தெரியும்? பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கான பதில் அந்த பேப்பர்ல எப்படி இருக்கும்? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முன்னாடியே என்னென்ன மாதிரி கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு பத்திரிகையாளர்களுக்கு அந்த கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு ஸ்டாலின் கையில இருக்கிற துண்டு சீட்லையும் பதில்கள் இருந்திருக்கு. அதனால தான் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட உடனே அதை பார்த்து அப்படியே படிச்சு சொல்றாரு மு க ஸ்டாலின். ஐம்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரனா அப்படின்னு மார் தட்டிப்பாரு ஸ்டாலின். ஆனா பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு துண்டு சீட்டை பார்க்காம பதில் சொல்ல தெரியாது மு க ஸ்டாலினுக்கு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இன்னொரு காமெடி நடந்திருக்கு. அதாவது ஸ்டாலினுக்கு பின்னாடி ஏ கே எஸ் விஜய் நிப்பாரு. அவரு பத்திரிகையாளரை பார்த்து சைகை செய்வாரு. அதாவது எதிர்கட்சி தலைவரை பத்தி கேளு, எதிர்கட்சி தலைவரை பத்தி கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதன் பிறகு பத்திரிகையாளரும் அந்த கேள்வி கேட்பாரு. அந்த காமெடியை நீங்களே பாருங்க.
அது வந்து அரசியல் ரீதியாக பண்ணுறது. அதை வந்து நாங்கள் சந்தி எப்படி சந்திக்கிறோம் சந்திப்போம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் நீங்க டெல்லி வந்த பயணத்தை வந்து விமர்சிச்சிருந்தாரு. ஆனால் அதே அதிமுகவுடைய ஒரு பிரிவினராக இருக்கிற புகழேந்தி அவர் தெரிவிக்கிறார், முதல்வர் வெளிப்படை தன்மையுடன் சென்று நிதியை கோரிக்கை வைத்திருக்கிறார், மறைமுகமாக அல்ல அப்படின்னு இந்த இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? வெள்ளைக்கொடியை காட்டு காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னார். என்கிட்ட வெள்ளைக்கொடியும் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற மாதிரி காவி கொடியும் என்கிட்ட இல்லை.
இப்படி தமிழ்நாட்டில் இடி ரெய்டுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினோட நண்பர்களை இடி சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாலின் அவசர அவசரமா டெல்லிக்கு போகணும்னு முடிவு எடுத்தாரு. ஆனா உடனடியாக கிளம்பி போனா அது ரொம்பவே அவமானமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக டெல்லியில இருக்கிற Kanimozhi யை போய் உடனடியா நிர்மலா சீதாராமனை சந்திக்க சொன்னாரு. இதனால கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சாங்க Kanimozhi. இப்படி அவங்க சந்திச்சது கூட பரவாயில்ல, ஆனா சந்திச்சுட்டு வந்து நாங்க சந்திச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டாங்க. அதைத்தான் என்னால பொறுத்துக்கவே முடியல. அந்த ட்வீட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, Today, I met Honorable Union Finance Minister Nirmala Sitharaman and requested for reduction of G S T on bricks. அதாவது செங்கலுக்கு ஜிஎஸ்டி விலையை குறைக்கிறதுக்காக நான் போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சேன் அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, ஏன் நிதி கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா செங்கலுக்கு ஜிஎஸ்டி குறைக்கிறதுக்காக தான் நான் நிர்மலா சீதாராமனை பார்த்தேன் அப்படின்னு உருட்டுனாங்க பாருங்க ஒரு உருட்டு. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா உருட்டுறதுல Kanimozhi பிஹெச்டி பட்டம் வாங்கினவங்க. இப்படியெல்லாம் உருட்டுனதுனால தான் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போற மற்ற நாடுகளுக்கு விவரிக்கும் விதமா அமைக்கப்பட்ட குழுல இடம் பிடிச்சிருக்காங்க Kanimozhi. இப்படி அவங்க ரஷ்யாவுக்கு போய் அங்கிருந்து அதிகாரிகளை சந்திச்சு பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேரு தொடங்கி மோடி வரை அனைவரும் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிரந்தர அமைதியை ஏற்படுத்தவே முயற்சித்தனர். இந்தியாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்புள்ளது. பயங்கரவாதமும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதும் இருவேறு விஷயங்கள் இல்லை என பிரதமர் தெளிவாக கூறியுள்ளார். பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. பொதுமக்களோ பாகிஸ்தான் ராணுவமோ எங்கள் இலக்கு அல்ல, பயங்கரவாதிகள் மட்டுமே எங்கள் இலக்கு.
பயங்கரவாதிகளின் இருப்பிடங்கள், அவர்களின் பயிற்சி பெற்ற இடங்களை மட்டுமே குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியா மிகவும் பொறுப்புடன் நடந்து கொண்டது அப்படின்னு மோடி அரசுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு வர்றாங்க. அதுவும் உலக நாடுகளில் போய் பேசிட்டு வர்றாங்க. சிறுபான்மையின் காவலர்கள் நாங்க தான் அப்படின்னு மார்த்தட்டிக்கிற திமுகவை சேர்ந்த Kanimozhi. இப்படி தங்களோட குடும்பத்தை நோக்கி ஒரே ஒரு ED raid வந்த உடனே அண்ணன் தங்கச்சி எல்லாருமே முழுமையா பாஜகவை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. மோடியையும் ஆதரிச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல இருந்து நாங்க தான் பாஜகவோட ஏ டீம், பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு ரகசிய உறவு இருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லாம சொல்லிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. அதாவது கசாப்பு கடைக்காரனை ஒரு ஆடு எப்படி நம்புமோ அப்படித்தான் திமுகவை நம்பிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும். இப்படி தன்னோட அப்பாவும் அத்தையும் டெல்லிக்கு போய் பாஜகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க அதே நேரத்துல நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு வீரப்பா வீரவசனம் பேசிட்டு இருக்காரு திராவிட மாடல் இளவரசரான Uthayanithi Stalin.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். மிரட்ட பார்த்தாங்க, மிரட்டி மிரட்டி அடி பண்ணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடி பண்ணிக்கணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இப்படி திமுகவின் தலைமை பாஜக பக்கம் சாயிறதை பார்த்து பயந்து போன திமுகவின் கூட்டணி கட்சி இல்ல இல்ல திமுகவின் தலித் பிரிவான விசிகவின் தலைவரான திருமாவளவன் அவசர அவசரமா போய் தமிழக பாஜகவின் தலைவரான நயினார் நாகேந்திரனையும் முன்னாள் தலைவரான எல் முருகனையும் பார்த்து சால்வை போட்டு வந்திருக்காரு. இல்ல துண்டு போட்டுட்டு வந்திருக்காரு வேணா சொல்லலாம்.
இப்படி வாங்கப்பா, இப்படி வாங்க. இருப்பா, சுத்த நேரம் போப்பா, வேலை பார்த்துட்டு. எதுக்கு செல்ல செல்ல நோண்டி நின்று இருக்குது? இப்படி போயா. நானா செல்ல நல்லா இருக்காது தலை கொடுத்தல.
அதாவது நாம வேற பாஜக பாமக இருக்க கூட்டணியில இடம்பெற மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் பேசிட்டோம். இப்போ ஒருவேளை திமுக பாஜக கூட கூட்டணி வச்சிச்சு அப்படின்னா நம்ம கட்டாயமா வெளியேற்றப்பட வேண்டியதா இருக்கும். அதே நேரத்தில் அந்த பக்கம் அதிமுக கூட பாமக போயிடுச்சு அப்படின்னா நாம நடுத்தரில் தான் நிக்கணும். அதனால பேசாம பாஜக கூட நம்ம இணங்கி போயிடுவோம் அப்படின்னு பாஜக தலைவர்கள் கூட இணக்கமா இருக்க மாதிரி காட்டிக்கிறாரு திருமாவளவன். இப்படி ஒரே ஒரு ED raid ல திமுகவின் பாசிச எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு எல்லாம் செதறி போயிடுச்சு அப்படிங்கிறது கண் கூட தெரியுது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிற திமுகவின் பொய்யான பரப்புரையை நம்பாம மற்ற கட்சிகளுக்கு, அதுலயும் குறிப்பா Naam Tamilar போன்ற உண்மையிலேயே பாஜக எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களிக்கணும். இல்ல நாங்க திமுக தான் வாக்களிப்போம் அப்படின்னா அது மறைமுகமா பாஜகவுக்கு வாக்களிக்கிறதா மாறிடும். நன்றி, வணக்கம்.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.